ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த பகுதி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். முன்னாடியே ஒரு விஷயத்துக்கு வந்து நீங்கள் ஏன் இதெல்லாம் வந்து எதுவுமே பேசலை, பேசாமல் ஏன் முடிவெடுத்தீங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, ஆமாம், பேசாமல் ஒரு சில விஷயங்களில் நம்ம முடிவெடுக்கலாம். ஆனால் அந்த முடிவெடுக்கிற விஷயங்கள் நம்மளுக்கு சாதகமாக இருக்குதா இல்லையா அப்படிங்கிற மாதிரி நம்ம யோசிக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் நம்மளால் வந்து எதையுமே வந்து சொல்லிக்க முடியும். சொல்லிக்காமல் எந்த விஷயங்களையும் நம்ம முடிவெடுத்துக்க முடியாது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான். நம்மளுக்கு இப்போ இருக்கிற நேரத்தில் நீங்கள் வந்து கொஞ்சம் முடிஞ்ச விஷயங்களை உங்களுக்காக வந்து எதையுமே அக்செப்ட் பண்ணுறத பார்த்துக்குங்க. அதுக்கு மேலே நம்ம வந்து யாருக்காகவும் எதுக்காகவும் சொல்ல வேண்டிய அவசியங்கிறது கிடையாது. அப்படி அவசியமான விஷயங்களை மட்டும் நீங்கள் சொன்னீங்கனாலே போதும். அதுக்கு மேலே யாரும் எந்த விஷயத்துக்காகவும் வந்து இது பண்ணணுங்கிற தேவைங்கிறது கிடையாது. முடிஞ்ச அளவுக்கு நம்மளால் வந்து ஒரு விஷயங்களில் வந்து சாதகமான இதை நம்ம எடுத்துக்கிட்டு பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியாச்சு. போக போக அவங்களுக்கான இதுங்கிறது டைமுங்கிறது நம்மளுக்கு வேணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் என்னால் வந்து ஒரு சில விஷயத்த வந்து செய்ய முடியும் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, ஆமாம் ஆமாம் அது உண்மை தான். உங்களால் வந்து அதுக்கு மேலே நம்ம யாருக்கும் வந்து செய்ய முடியாதக்கூடிய இதுங்கிறது கிடையாது. முடிஞ்ச அளவுக்கு நம்மளால் எதெல்லாம் வந்து அவங்கக்கிட்ட அக்செப்ட் பண்ண முடியுமோ அதை அக்செப்ட் பண்ணிக்கிட்டு நம்ம போயிட்டுருக்க தான் நல்லது அப்படிங்கிற மாதிரி சொன்னார். அதெல்லாம் நீங்கள் வந்து இப்போதைக்கு கண்டுக்காதீங்க, கண்டுக்காமல் இருக்கிறது தான் நல்லது. கண்டுக்கிட்டிங்கன்னா அவங்க திருப்பி உங்கள்கிட்டயே வந்து திரும்ப குறைய வந்து கேட்பாங்க. இது ஏன் அப்படி, அது ஏன் அப்படி அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. அதனால் நீங்கள் கண்டுக்காமல் இருக்கிறது தான் வந்து ரொம்ப நல்ல ஒரு விஷயம் அப்படின்னோடனே, அதெல்லாம் உண்மை தான், நான் இல்லைங்கள, எதையுமே நம்ம கண்டுக்காமல் இருக்கிறோங்கிறத தாண்டி அவங்களுக்கு வந்து அந்த விஷயத்தில் வந்து நம்மளால் வந்து எதுவும் சொல்ல முடியாத மாதிரி தானே இருக்குது. அதுக்காக தான் நான் வந்து இதை வந்து சொல்லாமல் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுல நான் ரொம்ப தீவிரமாக இருந்தேன் அப்படின்னோடனே, சரி விடுங்கப்பா, அதெல்லாம் நம்ம பேச வேண்டாம். பேசணுன்னா பழைய விஷயங்களை பேசினா ஒருத்தருக்கு ஒருத்தர் பிரச்சனைகள் தான் வரும். அந்த பிரச்சனைகளை சமாளிச்சுக்கிட்டு நம்ம அதை அடுத்தடுத்த இதை நம்ம நோக்கி போயிட்டுருக்கிறது தான் நம்மளுக்கு தேவையான விஷயங்கள். அதை விட்டுட்டு நம்மளுக்கு தேவையில்லாத விஷயங்களை வந்து நம்ம வந்து சொல்லிட்டு பண்ணிக்கிட்டு இருக்க வேண்டிய அவசியங்கிறது கிடையாது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான். நம்மளுக்கு போக போக எல்லாமே வந்து சரியாக வரும், சரியாக வராத விஷயங்கிறது ஒன்றும் கிடையாது. அந்த நேரத்தில் அதுக்கு வந்து அது சரியாக நம்மளுக்கு கிடைக்கிறது மாதிரி இருக்குது. ஆனால் போக போக எல்லாமே வந்து நம்மளுக்கு ஒரு சரியாக வந்து இது பண்ணுறது மாதிரியான ஒரு சில விஷயங்கள் இல்லை அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் உண்மை தான். நம்மளுக்கு அடுத்தடுத்த கட்டத்தில் நம்ம எதையுமே நோக்கி போய்கிட்டு இருக்கிறதுக்கான காரணங்கள்ங்கிறது நம்மளுக்கு வேணும் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் சரியானது தான். நம்மளுக்கு அதுக்கு மேலே நம்ம எதையும் வந்து சொல்லிக்க வேண்டாம், சொல்லிக்காமல் எதையாக இருந்தாலும் வந்து நீங்கள் நடத்திக்கிட்டு இருக்கிறது தான் நல்லது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் இப்போ இருக்கிறதுக்கு நம்மளுக்கு அது வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுக்கிட்டு இருந்தது தான் நம்மளுக்கு சரியான ஒரு இதாக இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் அதுக்கு மேலே எதையும் அவங்கக்கிட்ட வந்து சொல்லிக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு இருக்க வேண்டாம், இருந்தது இருக்கட்டும், நடக்கிறது நடக்கட்டும், அதுக்கு மேலே அவங்கவுங்களோட இது விஷயங்கிறத நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நம்மளுக்கு போக போக எல்லாமே வந்து சரியாயிடும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் மட்டும் நீங்கள் இருந்தீங்கனாலே போதும். அதுக்கு மேலே எதையும் நம்ம வந்து பேசிக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு ஒரு இதாக எடுத்துகிட்டு போயிட்டுருக்க வேண்டியதில்லை. எல்லாமே வந்து நன்மைக்கே அப்படின்னு நினச்சிட்டு நம்ம போகிறது தான் நமக்கு ஒரு சரியான ஒரு விஷயத்துக்கான தீர்வாக இருக்கும் அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் அதையே யோசிச்சுக்கிட்டு ஒரு சில விஷயங்களை வந்து குழப்பிக்கிட்டு இருக்க வேணாம், கிடைக்கிறது கிடைக்கும், கிடைக்காத விஷயங்கள் இல்லை அப்படிங்கிறத நீங்கள் வந்து அதை புரிஞ்சுக்கிட்டீங்கனாலே போதும் அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நம்மளுக்கு இப்போ இருக்கிறதுக்கு நம்ம அதை வந்து இதாக இருக்கிறதுக்கான காரணங்கள்ங்கிறது நம்மளுக்கு வேணும் அப்படிங்கிறத தான் நீங்கள் யோசிக்கணும் அப்படின்னோடனே, சரி விடுங்க விடுங்க அதெல்லாம் பார்த்துக்கலாம், முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு.